ஹாய் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, காளான் பிரியாணி எப்படி செய்ய போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இந்த நெய் கூட என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஸ்பூனு ஆயிலும் விட்டுக்கலாம். ஆர்டினரி ஆயிலு விட்டாச்சு. அது நல்லா காஞ்ச உடனே நம்ம நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மஷ்ரூமை சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, வெங்காயமும் தக்காளியும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு பீன்ஸ் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. 6 பச்சை மிளகாய் நீளமாக கீறி வச்சாச்சுங்க. பாஸ்மதி ரைஸை வந்து நான் ஊற வச்சுட்டு இருக்கிறேங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், பொன்னிறமாக வரட்டும். அது பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் மட்டும்தான் இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நான் முட்டை வந்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வாங்க எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே குக்கரில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனுங்க இது, 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பிரிஞ்சி இலையை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது பட்டை 2, நெக்ஸ்ட்டு லவங்கம் 2, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சமாக சேர்த்து வதக்கிடலாங்க. இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை வந்து அது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த ஆனியன் வந்து வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொருளெல்லாம் வந்து சரி பார்த்துக்கலாம். அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்குது, வதங்கட்டுங்க. அடுத்தது வந்து நான் இதுக்கு சைடிஷாக வந்து தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இதை வதங்கிறதுக்குள்ளே தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமான அளவு தான் வந்து செய்ய போகிறேன். அதனால் அளவுகள் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் அளவுகள் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து நம்ம டொமேட்டோவை வந்து சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் கல் உப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வருது. நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அந்த எண்ணெய்லாம் மேலே வந்துடுச்சு இல்லைங்களா. இந்த டைமில் வந்து ஒரு 6 பச்சை மிளகாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெய்லாம் மேலே வந்து தெரியுது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு பீன்ஸு போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வதங்கிடுச்சு. இது மசாலாவோடு சேர்ந்து வரட்டும், நல்லா வதக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து அதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா கரம் மசாலா வந்து சேர்க்க போகிறோம். கரம் மசாலா அப்புறமா வந்து மிளகாய் பொடி, இது ரெண்டுமே சேர்த்து நம்ம ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இந்த டைமில் பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே வருது இல்லைங்களா? இந்த டைமில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த மஷ்ரூமை, அந்த காளானை வந்து எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டுடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறிட்டு இந்த மசாலாவில் வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கலாம், இல்லைன்னா நம்ம லெமன் இருந்தாலும் லெமன் சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்த உடனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னா, நம்ம பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை போட்டு நம்ம இந்த மசாலாவோட ஒரு கிளறி கிளறி விட்டுடணுங்க. சில பேர் வந்து தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசி போடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அரிசியில் வந்து அந்த மசாலாலாம் கரெக்டாக வராது. நம்ம இந்த அரிசியை வந்து அந்த மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கிளறி கிளறிட்ட பிறகு அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை விட்டுடணுங்க. தண்ணியை விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொஞ்சமாக கலர் பொடியும் சேர்த்துடணுங்க. கலர் பொடி சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு அடுத்த வேலைகள் வந்து நம்ம முட்டை ஆம்லேட் போடுறது, முட்டை வறுவல் வந்து பண்ணுறதெல்லாம் முடிச்சாச்சு நாங்கள். இப்போ வந்து பாருங்கள், திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தம் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வெறும் பாஸ்மதி ரைஸ் தாங்க இது. சாப்பாட்டு அரிசியில் நான் வந்து கலக்கலை. நான் எல்லாத்துக்குமே வந்து சாப்பாட்டு அரிசி கூட கலப்புவேன், ஆனால் இதில் வந்து கலக்கவே இல்லை நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். இந்த இறக்குற டைமில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். காளான் பாருங்கள் எவ்வளோ பெரிய காளான் இருந்தது, எப்படி சுருங்கி போச்சுன்றதை பாருங்கள். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம தம் போட்டு வச்சிடலாங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் ஒரே விசில் வரணும். ஒரே விசில் வந்து அதை முழுசாக ஒரு விசில் வரக்கூடாது, அதை ஆஃப் பண்ணிடணுங்க. நீங்கள் ஆர்டினரியான ஒரு இதுவில் டபராவில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் தம் போடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாருமே வந்து சாப்பிடலாம் காளான் பிரியாணி. நம்ம எவ்வளோ பெரிய காளான் போட்டோம், ஆனால் செஞ்சு முடித்த பிறகு எவ்வளோ உண்டு சுருங்கிடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து காளான் பிரியாணி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சிம்பிளாகவும் முடிச்சிட்டோம் இதை. இதுக்கு வந்து நான் சைடிஷ்ஷாக வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, வாங்க பார்க்கலாம். முட்டையும் முட்டை பொடி மாசம் பண்ணியிருக்கேங்க. தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன். வாங்க அதுக்கு சைடிஷ் நம்ம வச்சுக்கலாம். யார் யாருக்கு காளான் பிரியாணி வந்து பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த மெத்தடில் தான் செய்வீங்களா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்து நான் செஞ்சாச்சு. அது வந்து அவிச்ச முட்டை, முட்டை பொடி மாஸ், தயிர் பச்சடி, காளான் பிரியாணி. இந்த ரெசிபி யாருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.